Welcome to NsStudioTamil. எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் கைஸ், நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ துபாயில் இருக்க ஆட்டோ ட்ரம் இந்த ரேசிங்கில் வந்து பயங்கர பிஸியாக வந்து போயிட்டுருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரேசிங்கில் வந்து எந்த அளவுக்கு ஒரு பேஷன் இருக்கும் அப்படின்றது காட்டிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி படத்தை பற்றி என்ன அப்டேட் கிடச்சிருக்கு அப்படின்னா, நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இந்த படத்தை எடுக்கிறாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம மகிழ் திருமேனி மாதிரி இது கிடையாது ஆதிக் ரவிச்சந்திரன். மகிழ் திருமேனி பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் ஒர்க்கு அண்ட் படத்தோட இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் பண்ணுவார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் அப்படின்றது ரொம்ப இழுத்துட்டாராமா. அதனால் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஷ்கரனை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கோவமாக வந்து பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப லேட் பண்ணாலும் அந்த கண்டென்ட் அப்படின்றது பயங்கர கிறிஸ்பாக வேறு லெவலில் வந்து கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்தளவுக்கு லாஸ்ட்டாக மார்க் ஆண்டனி படம் பண்ணியிருந்தார். நம்ம ஏகே சொல்லித்தா பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனி படத்தையே வந்து அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தாரு. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சொல்லியிருந்தார். இப்போ நம்ம ஏகேவை வச்சு இந்த குட் பேட் அக்லி படத்தை பண்ணும்போது ஒரு பயங்கரமான ஹாப்பியோட தான் பண்ணுறாரு. ஸோ ஒரு ஃபேன் பைக் பார்த்தீங்கன்னா தன்னோட ரசிகனை வச்சு பண்ணுறது ஒரு மிகப்பெரிய ட்ரீமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீம் வந்து நிறைவேறி இருக்குது. ஸோ நம்ம ஏகே ஓகே சொன்னோடனே பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டை வந்து வேறு லெவலில் ரெடி பண்ணிட்டாராமா. அது மட்டும் இல்லாமல் ஸ்டோரி போர்டும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சிருந்திருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு ஏகேவும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஹாப்பி. ஸோ நீ என்ன சொல்கிற அது மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகே சொல்லிட்டாராமா. ஏகே பார்த்தீங்கன்னா எல்லா படத்துக்கும் ஸோ அவரோட சில ஒப்பீனியன்ஸையும் சொல்லுவாராமா. பட் இந்த குட் பேட் அக்லி படத்தை பொறுத்தளவுக்கு நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லியாமா. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட இன்ட்ரெஸ்டே விட்டுருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படம் வந்து பொங்கலுக்கு போகுது, அதே மாதிரி குட் பேட் அக்லி படம் வந்து மே மந்த் போகுது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இப்போ கிடச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக குட் பேட் அக்லி படத்தை வந்து பொங்கல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான் ரிலீஸ் ஆக போகுது. இதில் எந்த மாற்றமே கிடையாது. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ண பிளான் படி தான் நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி விடாமுயற்சி படம் வந்து நெக்ஸ்ட் இயருக்கு போகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. இந்த இயர் எண்டுக்குள்ள படம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அண்ட் ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க காம்போல உருவாக போகிற விடாமுயற்சி படம் வந்து ஒரு வெறித்தனமாக வரப்போகுது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன்று பண்ணுறேன். Thank you friends.